நான் டாக்டர் அர்ச்சுனா. அஹ், உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியுமா நினைக்கிறேன். அஹ், என்னடா நான் இப்போ தான் பார்த்தேன். நான் அஹ், டாக்டர் செந்தூரன் வந்து அஹ், மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை ஒன்றை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, பார்த்தேன் நான். நான் உம், என்ன கவலை என்னென்றால், இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன், பொம்பளை கள்ளன், சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ, ஒரு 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 சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவா வந்து எவ்வளவு கூடாத அஹ், பேரை கெடுக்கலுமோ அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரி வரையில உடனே இப்போ சிந்துஜாக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் அஹ், உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன்னு சொல்லி அஹ், அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நிற்கிறார் நினைக்கிறேன். இவரே சொன்னவர், நான் வந்து விபச்சார விடுதி நடத்தலாம் அப்படி இப்படி எல்லாம் இந்த காசுக்கு விபச்சார விடுதி நடத்த போறாரான்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால், அஹ், தான் ஒருக்கா அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் என்ன மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிற்கலாம் தானே ஜெயிலுக்கு இல்லைன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில போலீஸோடையும் கதைச்சிருப்பி நம்ம நினைக்கிறேன். அஹ், அஹ், ஒருக்கா பிடிச்சி அடைக்கிற மாதிரி அப்படி பிளானில் போட்டு செந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில வந்திருக்கார் போல்டாக்கு. அஹ், மன்னார் மக்களுக்கு ஒரு அவ அன்பான வேண்டுகோள் என்றால், இப்போ மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு அஹ், ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து அஹ், இந்த பிரச்சனை வந்து பெருசாக்கப்பட்டது, உங்களுக்கு வடிவாக தெரியும். அதால இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னார்ல குழப்படி செய்யறதால எனக்கு பாதிப்பு வரலாம், என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு வரலாம். நான் இவரை தூண்டி விட்டுருக்கிறேன்னு சொல்லலாம் சில பேர். அஹ், சில பேர் எனக்கு அடிச்சு காட்டுங்கன்னா நீயா செந்தூரனை அனுப்பி நீ என்று சொல்லி, அப்போ அதால் எனக்கு சரியான மனக்கவலையா இருக்கு. ரெண்டாவது, இந்த அஹ், சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்கள்ல போய் கொண்டிருக்கும். அஹ், ஆளாளுக்கு வந்து என்ன too many ingredients will ruin சூப்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும். அப்போ மன்னார் மக்களோட ஒரு பொதுவான வேண்டுகோள், அஹ், அந்த பதாகையை மெல்லமாக கலட்டி வடிவ சுற்றி அவரோட காருக்குள்ள வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு தேத்தண்ணி எல்லாம் வேண்டி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடிச்சு அண்ணாவை பத்திரமா மன்னார்ல இருந்து வெளியால விட்டு விடுங்கோ. மன்னார் எனது வீடு, அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன். அஹ் என் இதயமே அங்கே தான் இருக்கு, மன்னார்ல தான். அஹ் அந்த பிள்ளையோட விஷயம் சம்பந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போயிட்டுது. அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுறதால பிரியோசனம் ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு நாள் ஹங்கர் ஸ்ட்ரைக் வந்து டிஷர்ட்டையும் அந்த பச்சை கலர் ரணில்ன்ற டிஷர்ட்டையும் போட்டு கொண்டு வந்து ரணிலை ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு. அஹ் சஜித்ன்றாங்க, ரணிலன்றாங்க. அரசியல் செய்கிற ஆட்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைண்ட உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியான ஆட்கள் வந்து அரசியல் செய்யறது எனக்கு விருப்பம் இல்லை. நான் அரசியல் செய்யக்கூடாண்டதால தான் தெளிவா அந்த லோயஸை சூஸ் பண்றது யாரு எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு. அது அவையோட விஸ்ப என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கனன் நீதிபதி அவர்கள் என்ன கூப்பிட்டு இது சம்பந்தமாக ஸ்டேட்மெண்ட் தர சொன்னால் நீதிமன்றத்தில் போய் நான் இதை கொடுப்பேனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவமதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்க இயலாது. எனது வழக்கு நிலுவையிலும் இருப்பதாலேயும் மற்றது வெண்ணார் வைத்தியசாலையில பிரச்சனை போய் கொண்டிருக்கிறாலும் இப்படியான புல்லுருவிகள் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னன்னு சொல்றது எண்ணத்தோட காய போடைக்கு அதோட சேர்ந்து இன்னும் எலிப்புழுக்கையும் காயுமாமண்டுவானுங்கள். அந்த மாதிரியான அந்த பு அந்த புழுக்கைகளை தயவு செய்து வைத்தியசாலை வளாகத்திலிருந்து அப்புறப்படுத்துமாறு என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாம இவரை மெல்லமா அனுப்பி வைத்தியசாலையில ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாம்னு சொல்லி வைத்தியசாலை இதுல வந்து என்னன்னு சொன்னால் கனபேர் இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிட்டோம் இந்த பிரச்சனைக்கு. அதால தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அதில் எல்லாத்தையுமே நிப்பாட்டுமாறும் அப்படி வற்புறுத்தி இவர் நிப்பாட்டு செய்தார் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டி கொண்டு போய் மன்னாருக்கு அங்கால விட்டுட்டு வருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதை வந்து தேவையில்லா பிரச்சனை வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டாராம், செந்தூரன் வந்து இன்றைக்கு சாப்பிடாம இருந்துட்டாராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனைகள் வந்து கடைசியாக இருந்தால் சிந்துஜாண்ட பேர் எந்த எந்த பேர் கூட இதுல அடிபடுறதை நான் விரும்பல. அது சிந்துஜாக்கான போராட்டம், அது மன்னார் மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த அறப்படிச்ச எலிப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் மீண்டும் too many looks spoil the soup. Okay, thank you so much. நாங்கள் திருப்ப முனைவன் அப்பா சந்திக்க வந்த நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமா இருந்தது, பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஐ மீன் ஹெவன். உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், இது எங்கே நிற்கிறேன்னு கெஸ் பண்ணலாம் நீங்கள்.
இதில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நான் மன்னார் ஆதார வைத்தியசாலைக்கு முன்னுக்கு வந்து நான் ஒரு அமைதியான முறையில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்போ இதில் நோக்கம் வந்து உங்களுக்கு தெரியும். அண்மையில் வந்து ஒரு தாய், சிந்துஜான்னு சொல்லப்படுற ஒரு தாய் வந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட வேளையில் வந்து அவ மரணமடைந்தவ. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் வந்து எங்களுக்குள்ளேயே சில விடயங்களை ஆ ஆராய்ந்து கொண்டிருந்தாங்க. நாங்கள் உடனடியாகவே வெளியில் தங்கி இதை இதண்டியில் என்னென்னு சொன்னால் உரிய முறையில் விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்ததால் அப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம் உண்மையிலேயே உரிய முறையில் சரியான முறையில் விசாரணை நடைபெற்று அது வந்து மேலதிக நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டிருக்குது. அப்போ அது ஒரு திணைக்களம் சார்ந்த விடயங்கள், அதாவது வந்து அது மா பிராந்திய சுகாதார பணிமனையிலிருந்து மாகாணம் மத்திய சுகாதார அமைச்சுக்கு போய் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது கட்டாயம் திணைக்களம் சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படத்தான் வேண்டும், அது வேறு. ஆனால் இதில் நாங்கள் எங்கட கோரிக்கை வந்து என்னோட இப்போ வேறும் பல வைத்தியர்கள் இணைய இருக்கிறார்கள். எங்கட கோரிக்கை வந்து அவர்கள் வந்து சட்டத்தின் பிரகாரம் வந்து அவர்கள் வந்து ஒரு ஒரு கிரிமினல் ஒஃபென்ஸை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அறிக்கையில் வந்து அந்த சாரப்பட சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து ஒரு நோயாளி கிடைக்க வேண்டிய உரிமையை வந்து அவர்கள் சரியான முறையில் அந்த குறிப்பிட்ட வைத்தியர்கள் இல்லை வைத்திய குழாம் வந்து செய்யாவிட்டதால் வந்து அந்த தாய்க்கு மரணம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்போ உண்மையிலேயே அவர்கள் வந்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு பிற்பாடு வந்து நாங்கள் அதுக்கு பிற்பாடு நாங்கள் தலையிட ஒருத்தருமே முடியாது. அது வந்து அதுக்கு அங்கால நீதி மன்றம் வந்து அந்த விடயங்களை நல்ல விடய அவையின் சாதக பாதகங்களை பரிசீலித்து அதுக்குரிய தீர்ப்பை வழங்கும். அப்போ இதில் வந்து அவர்கள் குற்றம் இல்லை, தாங்கள் குற்றம் சாட்டப்படவில்லை என்று சொன்னால் அதை நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் முன்னிலை வைக்கலாமே ஒழிய இவ்வாறு நாங்கள் அதை இதை வந்து பின்னடிக்கிறது வந்து நீதி கிடைக்காம போகிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. அதை விட நானேன் வந்தேன் என்று சொல்லி சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஒன்று ரெண்டு வைத்தியர்கள் செய்கிற சில பிழைகளால் வந்து ஒட்டுமொத்த வைத்திய சமூகத்தையும் வந்து மக்கள் வந்து அச்சத்தோடையும் ஒரு கேள்விக்குறியாகவும் சந்தேகத்தோடையும் பார்க்கிறார்கள். எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து என்ன எங்களுடைய மனச்சாட்சிக்கு வந்து நாங்கள் எங்களுடைய பணியை வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டு இருந்தாலும் வந்து சில இடத்துல இப்போ வந்து எங்களுக்கு நீங்களும் அவையோட சேர்ந்த டாக்டர் தானே, நீங்கள் எல்லாரும் அவையை பாதுகாக்கிறீங்க, குற்றம் செய்த டாக்டரை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் உடந்தையாக இருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் செய்யாத குற்றத்துக்கு வந்து நாங்கள் பழியை கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்து யோசிச்சோம், இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி. அப்போ உண்மையிலேயே சுருக்கமாக தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வைத்தியர்கள் வந்து மிக சிறப்பான பணியை வந்து இன்றைக்குமே அவர்கள் தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்போ ஒரு ஒன்று ரெண்டு வைத்தியர்களால் வந்து ஒட்டுமொத்த வைத்திய சமூக சமூகத்துக்கும் வந்து ஒரு பிழையான இது வர்றது வந்து ஆபத்தானது. ஏன்னு சொன்னால் அது வைத்தியர்களுக்கு ஆபத்துன்றதை விடவும் பொதுமக்களுக்கு தான் மறைமுகமான ஆபத்தொன்று ஏற்படும். அவர்கள் வந்து வைத்தியசாலையை நாடுவதற்கு அஞ்சுவார்கள். பிரதானமாக அரச வைத்தியசாலைகள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து பெஸ்ட். இலங்கை அரச வைத்தியசாலைகள்லாம் மிகவும் சிறந்தது. அதில் உள்ள வசதிகள் வந்து நீங்கள் எங்கேயுமே நீங்கள் அந்த வசதிகளை நீங்கள் எடுக்க மாட்டீங்க. அப்போ மக்கள் வந்து அரச வைத்தியசாலைகளுக்கு போவதை வந்து பின்னடிச்சுச்சுனோம்னு சொன்னால் மக்களுக்கு நோய் முத்திய நிலையிலேயோ அல்லது வந்து அவர்களுக்கு சரியான கவனிப்பு கிடைக்காமலோ போகலாம். அப்போ இதை வந்து நான் மட்டுமில்லை, பல பொதுமக்கள் தரப்புல இதை சொல்லி நம்ம வந்து தங்களுக்கு வைத்தியசாலைக்கு போக அச்சமாக இருக்குன்னு சொல்லி. அப்போ இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து மக்களும் வந்து திருப்தி அடைவார்கள். உண்மையாக வந்து குற்றம் செய்து செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படுகிறார்கள் சொல்லி. அது தவிர இதில் வேறு ஒரு நோக்கமோ வைத்தியர்களுக்கு எதிரானதோ அல்லது பொதுமக்களுக்கு எதிரானதோ அல்லது வேறு எனது தனிப்பட்ட நோக்கங்களோ இதில் வந்து இல்லை. அப்போ நாங்கள் இதில் எதிர்பார்க்கிறது வந்து உடனடியாக வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட என்று கூறப்பட்டிருக்கிற ஆரம்ப விசாரணையில் சொல்லப்பட்டிருக்கிற அனைவரும் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்படணும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் எங்களோட உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நாங்கள் தொடர்றதுக்கு எண்ணி இருக்கிறோம். நன்றி.